ஒரு கனெக்ட் ஏற்படும், ஒரு ஸ்பார்க் ஏற்படும். இந்த ஸ்பார்க் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்றத விட அந்த யோகி என்ன பண்ணுவாங்கன்னா உரையை நிகழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. இதுக்காகத்தான் முதல்ல இந்த யோகிகள் வந்து சத்சங்கத்தை தொடங்கப்பட்டாங்க. அப்போ ஒரு சத்சங்கங்கிறது முழுமையாக நம்ம அந்த நேரம் கிடைக்கும் போது ஒரு செயல் செய்யணும்.
இங்கு குருநாதன் வடிவிலே இருப்பது யாரு?
என்னைக்காவது ஒரு நாள் வாழ்நாள்ல நான் யாருங்கிறதையாவது நீங்க உணர்ந்து பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க நான் யாருன்னு உணர்ந்துட்டீங்கன்னா அங்கேயே நீங்க யாருன்னு உணர்ந்துருவீங்க.
இங்கு குருநாதன் வடிவிலே இருப்பது யாரு?
என்னையே உங்களால உணர முடியல. நான் சவால் விட்டு சொல்றேன், உணரவே முடியல. என்னவே இவர் யாரு, இவருடைய நிலை என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. இதுதான் இதுல இருக்கிற உண்மையான ரகசியம்.
அப்பனம்மை வழி வந்தாய், அப்பனம்மை வழி வந்தாய், குருவும் தப்பாமலே உனக்குண்மை உரைத்தார்.
இப்போ ஒரு குரு இருக்கிறாருன்னா அவர் நல்ல குருவா கெட்ட குருவான்னு தெரியாமையே போய் ஞானம் கத்துட்டு இருந்தா நீ எப்படி நிலை அடைவ? இப்ப நான் யாருன்னு முதல்ல உணர்ந்து எப்படியாவது இவர் யாரு, இவர் உண்மையான குருவா இல்ல இவர்கிட்ட ஒரு செயல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத முதல்ல உணர்ந்தாதான் நீங்க யாருங்கிற ஒரு செயலே உங்களுக்கு தெரிய வரும்.
இங்கு குருநாதன் வடிவிலே இருப்பது யாரு? இங்கு குருநாதன் வடிவிலே இருப்பது யாரு?